இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும். அரசு மேல்நிலைப்பள்ளி வாகராயம்பாளையத்தில் நாட்டு நலப்பணி திட்ட துவக்க விழா தற்பொழுது நடைபெற இருக்கின்றது. குறிப்பாக நம் பள்ளியில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக நாட்டு நலப்பணி திட்டம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இந்த ஆண்டை பொறுத்தளவு நம்மளுடைய முகாம் இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மோப்பரிபாளையம் பேரூராட்சி. மோப்பரிபாளையம் பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்கள் தங்களுடைய பணியினை சிறப்பாக செய்ய இருக்கிறார்கள். குறிப்பாக மகாத்மா காந்தியடிகளினுடைய ஆதார கல்வின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆதார கல்வினா நமக்கு பணியை நாமளே செய்து கொள்வது, நம்முடைய பணியை நாமே செய்து கொள்வது. அவருடைய நினைவாக தான் இந்த நாட்டு நலப்பணி திட்டத்தை உருவாக்குனாங்க. அதனுடைய தாரக மந்திரம் உங்களுக்கே தெரியும், எனக்காக அல்ல உனக்காக அப்படிங்கிறத தாரக மந்திரம். குறிப்பாக நம்மளுடைய செயல்பாடு, அதாவது திருநாவுக்கரசர் அழகாக சொல்லியிருப்பார்ல, என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று சொல்லியிருப்பார். நம்மளுடைய கடமைகளை செவ்வனே செய்ய வேண்டும். அந்த செவ்வனே செய்ய வேண்டிய இயல்பினை பள்ளிக்கூட நிலையிலேயே பெற வேண்டும் என்பதற்காக 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு நாட்டு நலப்பணி திட்ட துவக்க விழா தற்பொழுது தொடங்க இருக்கின்றது. இவ்விழாவினை தொடங்கி வைக்க தலைவர் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவர்களையும் மற்றும் சிறப்பு விருந்தினர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்தாரை வரவேற்பது நம் தமிழர்கள் மரபு. அம்மரபினை ஒட்டி வரவேற்புரையாற்ற நம்மளுடைய தலைமை ஆசிரியர் திரு செந்தில்குமார் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்முடைய பள்ளிக்கு இந்த வருடத்துக்கான 2025-26 கல்வியாண்டுக்கான நாட்டு நலப்பணி திட்ட முகாம் நடைபெற உள்ளது. அது சார்ந்து அதனுடைய தொடக்க விழா இனிதே நடைபெற உள்ளது. அந்த விழாவுக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய நமது பகுதி எப்பொழுதும் பசுமையாக வைத்திருக்கக்கூடிய நமது மோப்பரிபாளையம் பேரூராட்சி தலைவர் திரு சசிகுமார் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அதே போன்று இந்த விழாவுக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய நமது கௌசிகா நதியை மீட்டெடுத்த திரு செல்வராஜ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அதே போல் இந்த நாட்டு நலப்பணி திட்டத்தை மிகச்சிறப்பாக கடந்த 3 ஆண்டுகள் மிகச்சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கக்கூடிய தங்கவேல் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அதே போன்று இருபால் ஆசிரியர் பெருமக்களும் மாணவ கண்மணி நீங்கள் தான் செய்ய போகிறீங்க, நம்ம நாட்டுக்காக தான் செய்கிறோம். நம்முடைய இடம் தூய்மையாக இருக்கணும். அதே போன்று நம்ம மற்றவங்களுக்கு வந்து உதவியாக இருக்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல வாய்ப்பு. நாங்கள்லாம் காலேஜ் படிக்கும்போது இந்த நாட்டு நலப்பணி திட்டத்தில் 20 நாள் கேம்பில் இருந்திருக்கோம். அதே போல் அங்கே வந்து பார்த்திங்கன்னா மதில் சுவரெல்லாம் கட்டி கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி வந்து ஆக்டிவிட்டி செய்யும்போது நமக்கு வந்து அதிக ஆர்வம் ஏற்படுது. அடுத்து சமூகத்துக்கு கூட எப்படி பழகணும் அப்படிங்கிற ஒரு தெளிவானது கிடைக்குது. நம்முடைய நிகழ்வுக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய நமது சரவணகுமார் ஐயா அவர்கள் ஒரு சின்ன ஒரு கருத்து சொன்னார். என்னென்னா, பஞ்சாயத்தை வந்து நம்ம பஞ்சாயத்தினுடைய செயல்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு நாள் வந்து நமக்கு அளவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதற்கு சசிகுமார் ஐயா அவர்களுக்கு அனுமதி கேட்டுக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் வந்து கொடுத்தீங்கன்னா நாங்கள் போய் பார்த்துட்டு அவங்களுடைய செயல்பாடு என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொண்டு நம்ம வரக்கால காலங்களில் அது உங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக அமையும். ஸோ இந்த நாட்டு நல பணி திட்டத்தில் அனைத்து மாணவர்களும் இணைந்து செயலாற்றி நம்முடைய பள்ளி வளாகத்தையும் நம்முடைய பள்ளியையும் மிகச் சிறப்பான ஒரு நிறையா ஆக்டிவிட்டியெல்லாம் வச்சுருக்கார் சார் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஆக்டிவிட்டியெல்லாம் செய்து நல்ல ஒரு சிறந்த மாணவர்களாக வருவதற்கு அனைவரின் சார்பாக வாழ்த்துக்களும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
குறிப்பாக எதிர்கால வரலாறு பள்ளிக்கூடத்தில் உருவாக்கப்படுதுன்னு சொல்லுவாங்க. இன்றைய குடிமகனாக இருக்கக்கூடிய நீங்கள் எதிர்காலத்தில் தலைவர்களாக இருப்பீர்கள். மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று சொல்வார்கள். இதேமாரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம் பள்ளியில் ஒரு மாணவராக படித்து இன்று மோப்பிரிபாளைய பேரூராட்சி தலைவராக தன்னுடைய தகுதியின் மூலமாக உருவாகி இருக்கிற தலைவர் யார் பார்த்தீங்கன்னா திரு சசிகுமார் ஐயா. குறிப்பாக தானம் தர்மம் இரண்டு சொல்லுவாங்க. தானம்னா உங்களுக்கே தெரியும். தானம்னா நாம தேடி போய் கொடுப்பது, தர்மம்னா நம்மளை தேடி வந்தவர்களுக்கு கொடுப்பதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் தானம் தலைகாக்கும் சொல்ல தர்மம் தலைகாக்கும் சொல்லுவாங்க. நம்மை நாடி வந்தவர்களுக்கெல்லாம் உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். அதனால தான் மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய கர்ணனுக்கு அந்த பேர் கொடுத்ததுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, அவரை தேடி எல்லாருமே போவாங்க, அவர் இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டே இருப்பார். அவர் தேடி போய் தானம் கொடுக்கல, அவர் நாடி தேடி வந்தவர்களுக்கெல்லாம் தானம் கொடுப்பாங்க. அதனால தான் தர்மம் தலைகாக்கும். அந்த தர்மத்தினுடைய நல்ல நிகழ்வு ஒழுக்கம், பண்பாடு, அதுவாக கடமையை செய்வது, நம்மளால் இயன்றதை செய்வது, இதெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த நாட்டு நலப்பணி திட்டமானது உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தினை துவங்கி வைக்க பேராட்சி தலைவர் அவர்களை தலைமையேற்று நடத்தி தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இந்த நாட்டு நலப்பணி திட்ட முகாம் துவக்க விழா இன்று சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு தலைமை ஆசிரியருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் இதில் கலந்து கொள்ளும் மாணவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ நாட்டு நலப்பணித்திட்டம் அப்படிங்கிறது வந்து படிக்கிற காலத்தில் வந்து நம்ம ஒரு பகுதிக்கு போய் முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா தங்கி இருந்து அந்த கிராமத்தில் வந்து மக்களோட மக்களாக பழகி நம்ம அந்த கிராமத்தில் என்ன சூழ்நிலை இருக்குதுன்னு பார்த்து அங்கே இருக்கிற நல்லது கெட்டது தெரிஞ்சுட்டு அங்கே நம்ம ஒரு சர்வீஸாக பண்ணின காலங்கள் முன்னாடி இருந்துச்சு. இப்போ நம்ம போய் தங்கி இருக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இல்லாதனால காலையிலேருந்து மாலை வரைக்கும் நீங்கள் இதில் பங்கெடுக்கிறீங்க. நிச்சயமாக வந்து இது பயனுள்ளதாக நீங்கள் இது வந்து ஒரு பசுமையான நினைவாக இருக்குது. நீங்கள் அந்த ஒவ்வொரு நாளையும் வந்து பயனுள்ள நாளாக பயன்படுத்தி அங்கே இருக்கிற மக்களுக்கு உண்மையான சர்வீஸ் பண்ணி அது மூலிமா நீங்களும் நிறைய விஷயங்களை கற்றுக்கோன்னு கேட்டுக்கிறேன். அதே போல் வந்து நம்ம பேரூராட்சியில் வந்து நிறையா ஒரு திட்டங்கள்லாம் நடைபெற்று வருது. அது நீங்கள் மாணவராகிய நீங்களும் வந்து நேரில் வந்து ஒரு நாள் வந்து இப்போது எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு சிசிடிவி கேமரா வந்து நம்ம பாட்டிக்கிற பேரூராட்சி முழுவதும் அது நீங்கள் வந்து எப்படி செயல்படுது, அது இவ்வளோ நாளாக நம்ம இந்த 3 வருஷத்தில் வந்து எவ்வளோ பேர் அதனால் வந்து அந்த குற்றச்செயல்களை எவ்வளோ நம்ம தடுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத நேரடியாக வந்து நீங்கள் பார்க்கணுன்னு கேட்டு, அதே போல் வந்து 15,000 மரங்கள் 6 வனங்களாக உருவாக்கப்பட்டிருக்குது. அதுபோக நம்ம ரோடு சைடு பார்த்திங்கன்னா 2 சைடும் மரங்கள்லாம் வச்சுட்டுருக்குறோம். இதெல்லாம் இந்த வனங்களெல்லாம் ஒரு நாள் வந்து நீங்கள் எல்லாம் பார்வையிடணும்னு கேட்டுக்கிறோம். இப்போ என்எஸ்எஸ் கேம்பை வந்து நீங்கள் ஒரு மீண்டும் என்ன கேட்டுக்கிறேன்னா அது பயனுள்ளது. அது நம்ம வந்து ஒரு 25 பேர் இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக அந்த டைம் ஸ்பெண்ட் வேஸ்ட் பண்ணாமல் ஒரு சிறந்த ஒரு அனுபவமாக இந்த நிகழ்வை எடுத்துக்கோன்னு கேட்டு இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.